அன்பு கிட்ட வந்து கண்மணி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இளமதியை வந்து நம்ம வந்து பரமே வந்து உயிருக்கு உயிரா விரும்புறாரு. ஆனா இளமதி வந்து அதுக்கு சம்மதிக்காம நாளை கடத்திக்கிட்டே போறாங்க. இது என்ன பண்றானே தெரியலங்க, ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தா கொடுங்க அப்படின்றாங்க. அப்போ வந்து அன்பு சொல்றாப்புல, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஒரு ஐடியா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே மேட்ச் அண்ட் மேட்ச் ட்ரெஸ் எடுத்து போட்டு வராங்க. வர்றதை பார்த்துட்டு வந்து நம்ம பரம வந்து என்னங்க ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வரீங்க அப்படின்றாங்க. சரி சரி அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் பிளான் பண்ணாமல் யதார்த்தமாக தான் போட்டு வந்தோம் அப்படின்றாங்க. அது கண்மணி இல்லைங்க, நாங்கள் ஏற்கனவே பேசிட்டு தான் போட்டு வரோம் அப்படின்றாங்க. என்னங்க என்னையவே இப்படி கலாய்க்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஒரு பிரச்சனை இல்லைங்க, இதெல்லாம் எங்களுக்குள்ள அப்பப்போ ஜாலியாக பேசிக்கிடுவோம், உங்களுக்கு நான் ஒரு ஐடியா தரேன். இளமதி போட்டிருக்காங்களா ப்ளூ கலர் சரி, அதே மாதிரி நீங்கள் ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க அவங்க ஜோடியை பார்க்குறதுக்கு அப்படின்றாப்புல நம்ம கண் அன்பு. அதுக்கு அவங்க சொல்கிறாரு, ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் அந்த ட்ரெஸ்ஸுக்கு நான் எங்கே போகிறேன், என்கிட்ட அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸே கிடையாது அப்படின்றாப்புல. ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, நான் கண்டிப்பாக அந்த ட்ரெஸ் தாரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா ப்ளூ கலர் ஷர்ட்டை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாப்புல பரமேட்ட. பரமே அதை வாங்கிட்டு அப்படியே ட்ரெஸ்லாம் போட்டுட்டு அப்படியே சூப்பராக அழகாக வந்து இளமதி முன்னாடி போய் நிற்கும் போது அவங்க ரொம்ப அப்படியே பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. என்ன திடீர்னு அதுவும் மேட்ச் அண்ட் மேட்சா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு அப்படின்றாங்க. இல்லை இது யதார்த்தமா எந்த ட்ரெஸ் என்கிட்ட இருந்துச்சு, நான் அதான் போட்டு வந்தேன் அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போதே அன்பும் கண்மணியும் பக்கத்துலேயே வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகா சூப்பரா நல்ல ஜோடியா மேட்ச் அண்ட் மேட்சா போட்டு வந்திருக்கீங்க அப்படின்றாங்க. இளமதியை பார்த்து கலாய்க்கிற பார்த்துட்டு இளமதி அவங்களால அந்த இடத்துல நிற்கவே முடியல. சரி சரி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பரமேன் தான் ஏதோ தெரியாம போட்டு வந்துட்டாப்ல, நான் ஏற்கனவே இந்த ட்ரெஸ் போட்டிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொல்லிட்டு ஸ்பாட்டை விட்டுட்டு வெளில போயிடறாங்க. பரம வந்து பாத்தீங்களா நிற்கவே இல்லை பாத்தீங்களா அப்படின்றாரு. அதுக்கு நம்ம அன்பு சொல்றாரு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கண்டிப்பா வந்து அவங்க மனசுக்குள்ள நீங்க இருக்கீங்க, ஸோ அதனாலதான் அவங்களால இந்த இடத்துல நின்று பேச முடியல. போக போக பாருங்க எல்லாமே மாற்றம் நிறைய வரும், நான் சொல்ல சொல்ற ஐடியாவை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்றாப்புல அன்பு. அதே நேரத்தில் வந்து அன்பு வந்து அந்த தீக்காயங்கள்லாம் லைட்டாக கையில் போடுறத பார்த்துட்டு கண்மணி ரொம்ப பதறி போறாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது, இப்போ இதை மறைச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் போட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இல்லை கண்மணி இந்த காயம் எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நீ நல்லா இருக்கணும் அதே எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மஞ்சள் நீராட்டு விழா ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல வந்து ஒரு நல்ல பிளான் பண்றாங்க. கண்டிப்பா இளமதியும் பரமனும் ஒருத்தர் கொடுத்துற மஞ்சள் நீராட்டு விழா கலந்துக்கிட்டாங்கன்னா இன்னும் செம்மையா இருக்கும். இந்த இறைவன் அதாவது வந்து இன்னும் சொல்ல அந்த ஐயனாரே அவங்கள வந்து ஒரு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அன்பு கண்மணி சூப்பர் பிளான் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் மஞ்சள் தண்ணி ஊற்ற வர மாதிரி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பக்கத்துல போய் செம்முல கொடுத்து மறைச்சு வச்சுக்கிறாங்க. அவர் தெரியாம நான் அதை வந்து ஊற்றணும் அவர் மேலே அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்றாங்க. அதை நம்பி என்ன பண்றாங்கன்னா இளமதி வாங்கி வச்சுக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் விளைவிக்கிறாங்க. இளமதி மேலேயும் பரமே மேலேயும் மஞ்சள் நீராட்டுலாம் தண்ணி வந்து மேலே போட்டுருது. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கோயிலுக்கு இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம பரமனோட ரிலேட்டிவாக இருக்கட்டும், நம்ம இளமதியோட ரிலேட்டிவாக இருக்கட்டும், ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து ஐயனாரே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஜோடி அருமையான ஜோடி, ஆனால் இளமதியை ஒத்துக்கிற மாட்டேது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக போக போக இந்த திருவிழா முடியறதுக்குள்ள இளமதி மனசுல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு கண்டிப்பாக வந்து அவங்க பரமனை ஏற்றுக்குருவாங்க அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுக்கிடையில ஒரு சின்ன விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, போலீஸ்காரர் வந்து அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வந்து இளமதியை மிரட்ட ஆரம்பிச்சிடாரு. உன்னை நான் அடையாமல் விட மாட்டேன், கண்டிப்பாக பரமான ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இளமதியை வந்து அதில் ரொம்ப அப்செட் ஆகி போய் கிடக்குறாங்க. அவங்களால வெளியில சொல்லவே முடியல. இதெல்லாம் மாறி எந்த அளவுக்கு கரெக்டான ஒரு இதை போகிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இன்னும் சொல்ல போனால் கண்மணிக்கும் அன்புக்கும் இதே ஐயனார் எந்த அளவுக்கு துணை இருந்தார், அதே மாதிரி இளமதிக்கும் பரமனுக்கும் துணை இருப்பார் அப்படின்னு நம்ம நம்புவோம். தொடர்ந்து நம்ம சேனலை.